ஓம் கம் கணபதயே நமஹ. வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தே போத்திரமகல்மஷம் வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரக்மணிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக்கரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் வரக்கூடிய குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலங்களை தரவிருக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோங்க. இந்த குரோதி வருடத்தில் இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போது ஜென்மராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆறாருங்க. விரய குருவாக இருந்ததுனால இது வரைக்கும் தொட்ட காரியம் எதுவுமே வந்து துலங்கி இருக்காது. எது எடுத்தாலுமே ஒரு தடங்கல், ஒரு போராட்டமான ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. ரொம்ப நாளாகவே உங்கள் திறமையை வந்து தப்பாக எடை போட்டு தவறான ஒரு இடத்துல இருக்கீங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருந்திருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த குரு பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து தருவார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ரிஷபராசிக்கு அவர் அஷ்டமாதிபதி தானே, எங்கே இருந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள். அந்த வகையில் அஷ்டமாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க. என்னதான் ரிஷபராசி அன்பர்களுக்கு 2023 குருபலன் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலுமே நிறைய இல்லங்களில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. சில குடும்பங்களில் ரொம்ப நாள் கழிஞ்சு குழந்தைகள்லாம் கூட பிறந்ததெல்லாம் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ வந்து ஜென்ம ராசியில் வந்து 7ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறதுனால இந்த குரு பகவான் இருக்கிற இடத்தோட பார்க்குற வீட்டுக்கு வந்து வளமையும் செழிமையும் செய்வார் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், கணவன் மனைவி உறவுகளை வந்து குறிக்கக்கூடியது, சரிங்களா? பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை வந்து குறிக்கக்கூடியது. இன்னொன்று 7ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளோட அன்றாட வாழ்க்கையை வந்து குறிக்குதுங்க. என்ன ட்ரெஸ் பண்ணுறோம், என்ன சாப்பிட்றோம், எங்கே போகிறோம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது 7ஆம் இடம். நம்ம ஒரு நாள் முழுக்க பகல் பொழுதுல என்னென்ன பண்ணுறோமோ அது எல்லாமே 7ஆம் இடம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. அப்படிப்பட்ட 7ஆம் இடத்திற்கு குரு பகவானோட 7ஆம் பார்வை கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புங்க. இதனால் வரைக்கும் டே டு டே லைஃப்பில் என்னென்ன பிரச்சனைகளை வந்து சந்திச்சிங்களோ அது எல்லாத்துலேயும் இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒரு மகிழ்ச்சியான மன நிறைவை தரக்கூடிய ஒரு வாழ்க்கை பாதையை தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த குரோதி வருடத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களோட யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 9, 10க்கு அதிபதி ஆகிறாரு. அவர் வந்து 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்குது அப்படிங்கிறது தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு பாகிதை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. ஏற்கனவே வேலையிலிருந்து தகுந்த அங்கீகாரம் இல்லாமல் ஒரு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் இல்லாமல் இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, எத்தனை வருஷமாக இதே வேலை இதே சம்பளம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களில் இருந்தவங்களுக்கு அவங்க மனதுக்கு பிடித்த ஒரு உத்தியோகம், உத்தியோக உயர்வு எல்லாத்தையுமே வந்து இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவாருங்க. பொருளாதாரத்திலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி ரிஷபராசி என்பவர்கள் ஒரு தண்ணீர் வரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் இந்த குரோதி வருடம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக அந்த சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்க அமைப்பு அப்படிங்கிறது மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய சாதனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரிய வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வருட ஆரம்பத்தில் 4ஆம் பாவாதிபதி 12ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால வருட ஆரம்பத்தில் வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, இல்லை வந்து புதுசாக வண்டி வாங்கி ஓட்டுறவங்க, லைசன்ஸ் எடுத்து வச்சு ரொம்ப நாள் கழிஞ்சு இப்போ புதுசாக வண்டி ஓட்டுறவங்க, இவங்க எல்லாமே வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சரிங்களா? எப்போனா இந்த சித்திரை மாதம் தொடங்கி முடிகிற வரைக்குமே வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்ததாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ஸில் அந்த புகழ் அப்படிங்கிறது தலைக்கு ஏறிடக்கூடாது. அதனால் கூட இருக்கவங்ககிட்ட அனுசரித்து போங்க. உயர் அதிகாரிகள்கிட்டயா இருக்கட்டும், இல்லை கூட பணிபுரியறவங்களா இருக்கட்டும், அனுசரித்து போனீங்க அப்படின்னா அடுத்தடுத்த நிலையை வந்து போகலாங்க. ஒரே வார்த்தையை சொல்லணும் அப்படின்னா உயர் அதிகாரிகளை பகச்சிக்காதீங்க. அதே மாதிரி ஒரு சைன் போடணுன்னா கூட ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்து போடுங்க. அடுத்ததாக ராகுபகவானோட நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கார். ஒரு சமுதாயத்தில் வந்து மதிக்கத்தக்க ஒரு மனிதர்களாக இருக்கட்டும், வயதில் மூத்தவங்க, உங்களுக்கு முன்ன பின்ன யாருன்னே தெரியாதவங்க உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லாங்க. அடுத்ததாக வந்து பெண்கள் மூலியமாக ரிஷபராசிக்காரங்க தனலாபம் அடைவீங்க அப்படின்னு சொல்லாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையா இருக்கட்டும், இல்லை வந்து வீட்லையா இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா கூட, ஒரு அம்பாள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அதன் மூலியமாக மன மகிழ்ச்சியும் மன நிறைவையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதே போல் ரிஷபராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது, 5ஆம் இடம் அப்படின்னாலே புத்திர பாக்கியம், சந்தான விருத்தியும் குறிக்கும். அதே மாதிரி உயர்கல்வியும் குறிக்கக்கூடிய இடமும் 5ஆம் இடம் தான். அப்போது உயர்கல்வி சார்ந்து ஒரு நீட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க, டாக்டருக்கு படிக்கணும், இல்லை வந்து போட்டித் தேர்வுகளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வைகாசி மாதத்துக்கு அப்புறம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு டைமாக இருக்குங்க. பரீட்சையில் பாஸ் பண்ணுவீங்க.
உறுதியாக நீங்கள் வந்து எந்த நிலையை அடையணும்னு நினைச்சீங்களோ அதை வந்து எட்டி பிடிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல் 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடமுங்க. சரிங்களா? உங்கள் பிள்ளைகளால் சில செலவுகளை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. நீங்கள் சம்பாதிச்ச பணத்தில் வந்து ஒரு பகுதியை வந்து பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய டைமாக இருக்கும். அதே மாதிரி அனுபவ அறிவு அப்படிங்கிறது ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய கிடைக்குங்க. நிறைய டூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. புது மனிதர்கள் சந்திப்பு ஏற்படுங்க. மார்க்கெட்டிங் துறையில் இருக்க ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அனுபவம், வெற்றி வாய்ப்புகள் இந்த வருடம் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாக செலவுகளை வந்து குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கையில் வந்து ஈடுபடுவீங்க. இவ்வளோ நாள் சம்பாரிச்சோம், ஆனால் வந்து ஒன்றுமே சேர்த்து வைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்க இப்போ வந்து எவ்வளோ சம்பாரிச்சோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ சேமிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்ஜரே வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. அதே மாதிரி இயற்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. குறிப்பாக விவசாயம் பண்ணக்கூடியவங்க, இந்த மாடு ஆடு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வளர்க்குறவங்க, பால் பண்ணை அந்த மாதிரி நடத்தக்கூடியவங்களுக்கு எல்லாமே அனுகூலமான ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லாங்க. சனி சார்ந்த தொழில், ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வைக்கிறது, இரும்பு சார்ந்த தொழில், எண்ணெய் சார்ந்த தொழில், இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு புதுசாக தொடங்குனீங்கனாலும் சரி, இல்லை வந்து ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரிங்க, ஒரு நல்ல நிலையை அடையிறத கண்கூடாக பார்க்க முடியுங்க. பெற்றவங்க எங்களை புரிஞ்சிக்கல, பசங்க எங்களை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒருவருக்கொருவர் மத்தியில் நல்ல புரிதல் வந்து ஏற்படுங்க. செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக செய்வீங்க. சொத்துக்கள் நல்லபடியாக வந்து சேருங்க. குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறது அப்படிங்கிறனால ராசிக்கு 5, 7 மற்றும் 9ஆம் இடத்தை வந்து பார்ப்பாருங்க. இந்த 5, 7, 9 அப்படிங்கிற அந்த திரிகோணம் வந்து ஒரு மனிதனுக்கு முக்கியமான விஷயங்களை தரக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு வாழ்க்கை அமையிறது, நல்ல பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் மூலியமாக சந்தோஷம், மன நிறைவு, மன நிம்மதி, அவங்க சிறப்பாக வாழ்கிறத பார்த்து பெற்றோர்கள் ஆனந்தப்படுறது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக பிள்ளைகளை வந்து பார்க்காம இருக்க பெற்றோர்கள் அவங்கள பார்க்கறது, வெளிநாட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி தருவாருங்க. 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. மன சங்கடங்களால் மட்டும் இல்லைங்க, வேலை சம்பந்தமாக தொழில் சார்ந்து வெளியே வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலங்கள் இந்த குரோதி வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் வீடு, மனை போன்ற அடிப்படை வசதிகள் வந்து அமையுங்க. பெண்கள் வந்து தங்க நகைகள் வாங்கி மகிழ்ச்சி அடைகிறது, குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆக இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்க தசாபுக்தி கை கொடுக்கக்கூடிய வகையில் மேற்கண்ட பலன்கள் எல்லாமே எந்தவித தடை தாமதமும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.